அதில் திமுகவோட உட்கட்சி விவகாரத்தை, அதுவும் ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவை போய் அதுவும் ரஜினிகாந்த் பேசுவது என்பது அந்த அளவுக்கு சுயமாக யோசித்து பேசக்கூடிய அளவுக்கு ரஜினி வந்து ஒரு அத்தகையதொரு தன்மை கொண்ட மனிதர்னு நான் கருதவில்லை. ரஜினிகாந்தோட பேச்சு வந்து சீனியர்ஸை காயப்படுத்தக்கூடியது என்று தான் நான் பார்க்கிறேன். அது வந்து வெறும் துரைமுருகன் சென்ட்ரிக்காக மட்டும் பார்க்கக்கூடாது. இவங்களெல்லாம் சமாளிக்கிறீங்களே சார், ஹேட்ஸ் ஆஃப்னு அப்படி சொல்லி சிஎம் பார்த்து திரும்பும்போது சிஎம் வந்து வணக்கம் வைக்கிறார். ஸ்டாலின் முதலமைச்சராக பதவியேற்றிலிருந்து அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பை நான் பார்த்தது. இது வந்து வெளிப்பார்வைக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு நகைச்சுவை மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கட்சிக்குள்ளே இன்னைக்கு வந்து புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு சிக்கல். இப்போ நான் சொல்கிற தியரிக்கு நான் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறது எதுன்னா, முதலமைச்சர் ரஜினியின் பேச்சை ரசித்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய உரையில் அதை தான் கவனத்தில் கொள்ளுவேன் என்று ரஜினிக்கு கொடுத்த வாக்குறுதி. மறந்துடாதீங்க, இதே ரஜினிகாந்த் தான் 4 வருஷத்துக்கு முன்னால் 2020 கொரோனா லாக்டவுனுக்கு 2 மாதம் முன்னால் துக்ளக் ஆண்டு விழாவில் பேசும்போது திமுக காரர்கள் என்றால் கையில் முரசொலி வைத்திருப்பார்கள், ஆனால் துக்ளக் படிக்கிறார்கள் என்றால் அறிவாளிகள் என்ற அர்த்தம்னார். எம்ஜிஆர் படிக்க வச்சாரு, வாழ்க்கை கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. எம்ஜிஆருக்கும் ஜானகியம்மாக்கும் வளர்ப்பு மகன் மாதிரி தான் துரைமுருகன். ஆனால் தன்னுடைய அரசியலாக ஆசானா ஒரு கலைஞரை தான் ஏற்றுக்கிட்டாரு. You should not touch the raw நெருவுன்னுவாங்க. மோசமான ஒரு இடத்த போய் இவர் டச் பண்ணியிருக்காரு ரஜினி. கடைசியாக வந்து சிஎம்மா இருக்கும்போது ஒரு வீல் சேரில் வந்துட்டு வரும்போது 88 வயது கலைஞருக்கு. அந்த கட்டத்தில் வந்து கலைஞரோட அந்த ஏஜை பார்த்துட்டு நீங்கள் ஏன் ஓய்வு பெறலன்னு கேட்கக்கூடிய தைரியம் ரஜினிக்கு இருந்ததா?
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். இப்போ முக்கியமா ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறதே என்ன அப்படின்னா, கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது, அந்த சீனியர் ஸ்டூடெண்ட்ஸை பத்தி சொன்ன விஷயம். இதை ரஜினிகாந்த் அந்த இடத்துல ஒரு மேடை பேச்சுக்காக பேசினார்னு எடுத்துக்கிறதா, அல்லது பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குதா?
பேச வேண்டிய ஒரு சூழலை அவருக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர் பேச வைக்கப்பட்டிருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். நான் அறிந்த வரையில் ரஜினிகாந்த் இப்படி இன்னொரு கட்சியோட உள் விவகாரத்தை பற்றி பேசுவது என்பது வழக்கமாக நடக்காத ஒன்று. ரஜினிகாந்தை கடந்த பல ஆண்டுகளாக உன்னிப்பாக பார்த்து வருகின்றோம் என்கின்ற முறையில் என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும். திமுகவுக்குள்ள சீனியர்ஸ், ஜூனியர்ஸ், எஸ்பெஷலி உதயநிதி அரசியலுக்கு, தீவிர அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்பது உண்மை.
ஆனால் அது இந்த அளவுக்கு போய் அவங்க கட்சியோட ஒரு நிகழ்ச்சி, கலைஞரோட நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஏவாவாலி எழுதிய புத்தக வெளியீட்டு விழான்றது எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து திமுக காரங்க மட்டும் இல்லை, சர்வ கட்சி பல கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, பல்துறை சார்ந்தவர்களும் வந்திருக்கிறாங்க. அதில் திமுகவோட உட்கட்சி விவகாரத்தை, அதுவும் ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவை போய் அதுவும் ரஜினிகாந்த் பேசுவது என்பது அந்த அளவுக்கு சுயமாக யோசித்து பேசக்கூடிய அளவுக்கு ரஜினி வந்து ஒரு அத்தகையதொரு தன்மை கொண்ட மனிதர்னு நான் கருதவில்லை. அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அவர் பேசியிருக்கிறார். இதை நீங்கள் வந்து எப்படி கொராபரேட் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா வந்து எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் நம்ம ஒரு கொராபரேட் பண்ணுறதுக்கு என்ன உங்ககிட்ட இருக்குன்னுவாங்க. நேற்றைக்கு முந்தா நாள் அவர் சனிக்கிழமை அவர் பேசுகிறார். நேற்றைக்கு ஒரு நிகழ்ச்சியில் அவங்களுடைய இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதை அப்படியே வழிமொழிகிறார். அப்போ அதோட அர்த்தம் என்ன உங்களுக்கு? சீனியர்ஸ் வந்து ரஜினிகாந்தோட பேச்சு வந்து சீனியர்ஸை காயப்படுத்தக்கூடியது என்று தான் நான் பார்க்கிறேன். அது வந்து வெறும் துரைமுருகன் சென்ட்ரிக்காக மட்டும் பார்க்கக்கூடாது. அவர் வந்து ஓல்டு பாய்ஸ், அது கூட பரவாயில்ல, ஓல்டு பாய்ஸ்ன்றதெல்லாம் கூட தப்பு கிடையாது. ஆனால் அவங்க வந்து மார்க் வாங்கினவங்க கிளாஸை விட்டு போக மாட்டேன்றாங்கன்றது வந்து நைச்சியமாக வந்து நீ ஏன்டா அண்ணன் எப்போ சாவான் தின்ன எப்போ காலி ஆகுன்ற தொனியில் பேசுறதுக்கு இணையானது ஒரு விமர்சனம். அது ரஜினிகாந்த் அதை பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது திமுகவின் உட்கட்சி விவகாரத்தை ஒரு பொது மேடை. அது வந்து திமுக ஏவாவேல் ஏற்பாடு செய்திருந்தாலும் அது பல கட்சி தலைவர்கள் பல்துறை பிரமுகர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் போய் அதை பேசுவது என்பது நிச்சயமாக அது ஒரு சீனியர்ஸை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல்தான். அவர் மற்றபடி துரைமுருகனை பற்றி, அவர் துரைமுருகன் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து சந்தோஷம்னார்னா வந்து அது என்ன அர்த்தம் தெரியாதுன்றது கூட நான் கடந்து போக விரும்புகிறேன். அது கூட வந்து ஒரு நகைச்சுவையாக சொல்லலாம். ஆனால் ஓவராலாக சீனியர்ஸை பற்றி அவர் சொன்னதுன்றது வந்து கண்டிப்பாக அந்த மேடையில் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் சொல்லி வச்சு தான் பேசுகிறான்ற நான் இன்னும் எப்படி சொல்கிறேன்னா, இவங்களெல்லாம் சமாளிக்கிறீங்களே சார், ஹேட்ஸ் ஆஃப்னு அப்படி சொல்லி சிஎம் பார்த்து திரும்பும்போது சிஎம் வந்து வணக்கம் வைக்கிறார். அப்புறம் சீனியர்ஸை பற்றி பேசும்போது முதலமைச்சரோட சிரிப்பு வந்து கடந்த 3 ஆண்டுகளில் முதலமைச்சர் அவர் பதவியேற்றதுலேருந்து, ஸ்டாலின் முதலமைச்சராக பதவியேற்றதுலேருந்து அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பை நான் பார்த்ததில்லை. மூன்றாவதாக இது எல்லாற்றுக்கும் மேலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய உரையில் முதலமைச்சர் அவர்கள் சீனியர்ஸை விட்டு கொடுக்காமல் பேசியிருக்க வேண்டும். பட் அன்பார்ச்சுனேட்லி முதலமைச்சர் ரஜினியோட பேச்சை கம்ப்ளீட்டாக என்டார்ஸ் பண்ணுறார். நான் நீங்கள் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கவனத்தில் கொள்வேன், நான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பேன்னு ரஜினிக்கு உறுதிமொழி கொடுக்கிறார். அப்படின்னா இதெல்லாம் அதுக்கு அடுத்த நாள் உதயநிதி பேசினது, சீனியர்ஸை பற்றி பேசினது, சீனியர்ஸ் வந்து மூத்தவர்கள் வந்து வழிவிட்டு வழி நடத்த வேண்டும், இப்படியெல்லாம் பேசினது வந்து இது வந்து கொரியோகிராஃப்டுன்னுவாங்க, நன்கு திட்டமிட்டு தான் ரஜினிகாந்த் பேச வைக்கப்பட்டிருக்கிறார். இது ரொம்ப ஒரு ஃபன்னி திங் என்னன்னா, இது ஏதோ துரைமுருகனை பற்றி மட்டும்தான் சொல்கிறேன்னு நினைக்கிறாங்க. துரைமுருகன் பக்கத்துலேயே பாலு உட்காந்துருக்காரு, டிஆர் பாலு. துரைமுருகனுக்கு 85 வயசுனா டிஆர் பாலுக்கு 83 வயசு.
பல சீனியர்ஸ் தான் சார் சொல்றாரு.
பல சீனியர்ஸ் இருக்காங்க கம்ப்ளீட்டாக. முன்னால் KN ஏரியார் சீனியர், ஏன் ஏவாவேலு மேடையில் உட்காந்துருக்க ஏவாவேலுவே சீனியர் தான்.
பொன்முடி இருக்கார், அவரும் சீனியர். இவங்கெல்லாம் 30 வருஷமா 35 வருஷமா மந்திரியா இருக்கவங்க. இவர் 50 வருஷமா எம்எல்ஏ துரைமுருகன், பாலு வந்து 40 வருஷமா எம்பி, பொன்முடி, நேரு இவங்கெல்லாம் 30 35 வருஷமா மந்திரிகள். 89, 91, 96, 2001, 2006, 11, இப்போ 2021லேருந்து இதுக்கு நடுப்புற இடைப்பட்ட காலத்தில் பதவி இருந்தாலும் இல்லாட்டி இவர்கள் தான் மாவட்ட செயலாளர்கள். அப்போ இது ஏதோ துரைமுருகன் சென்ட்ரிக்கா மட்டும் ஏன் பார்க்கப்படுது? அவர் துரைமுருகனை பற்றி வேற ஒரு கமெண்ட் அடிச்சதால. ஆக்சுவலாக அது எல்லா சீனியர்ஸுக்கும் சொல்லப்பட்டது. எனக்கு புரியல, அத்தனை சீனியரும் கை தட்டுறாங்க, உங்களை இழிவுபடுத்துறாங்க, நீங்கள் அதை கைத்தட்டி ரசிக்கிறீங்க. நீங்கள் இது வந்து வெளிப்பார்வைக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு நகைச்சுவை மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கட்சிக்குள்ளே இன்னைக்கு வந்து புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு சிக்கல் சீனியர்ஸுக்கும் ஜூனியர்ஸுக்குமான ஒரு பிரச்சனை. உதய் வந்த பிறகு அந்த விவகாரத்தை ஒரு பொது மேடையில் ரஜினிகாந்த் எதற்காக பேச வேண்டும் என்று விழைகிறார்? அந்த விஷயத்தை அவருக்கு யார் சொல்லி கொடுத்தா? பேச வைக்கப்பட்டிருக்கிறார். நான் சொல்றதுக்கான உதாரணம், முதலமைச்சர் அதை அங்கீகரித்ததும் நான் எச்சரிக்கையாக இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்ததும், அடுத்த நாள்லேயே வந்து உதயநிதி நான் வந்து ரஜினி சொன்னதை எங்கள் வழிமொழிகிறேன், வேற எதுவும் சொல்ல விரும்பல, வழிவிடணும், சீனியர்ஸ் வழிவிட்டு வழி நடத்தணும்னு சொன்னதும் தெளிவாக அவங்க தலைமை வந்து சீனியர்ஸுக்கு ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்குறாங்க, ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. அதற்கு அந்த மேடையையும் ஒரு நடிகரையும் அதை பயன்படுத்தியது என்பது மறந்துடாதீங்க. அவர் கட்சியோட பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளரை இப்படி இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் தலைமைக்கு என்ன வந்தது?
இல்ல, நீங்க அது முடிவே கட்டிட்டீங்களா? தலைமை தான் இதுக்கு பின்னணியில டைரக்ட் பண்ணுனது தலைமை தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஏங்க நான் இல்லைங்க, நான் சொல்கிறேங்க, இதுக்கு ஒன்றும் பெரிய உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து கம்பசூத்திரம் தெரியணும் அல்லது வந்து பெரிய உங்களுக்கு ஸ்கூப் தெரியக்கூடிய அளவுக்கு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் தெரியணும்னு அவசியமே இல்லை மேடம். 80% ஆஃப் the intelligence வாங்க எந்த விஷயத்தை பற்றியும் பொது வெளியில் இருக்கிறது தான். அதுவும் பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங் பாலிட்டிக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான டெவலப்மெண்ட்ஸை பற்றி 80% பப்ளிக் டொமைனில் இருக்க விஷயங்களை மட்டுமே பார்த்து உங்களுக்கு கண் இருந்ததுன்னா படிக்கிறதுக்கு, ப்ளஸ் கொஞ்சம் அனலிட்டிக்கல் மைண்ட் இருந்ததுன்னா உங்களால் யூகிக்க முடியும். 20% தான் உங்கள் சோர்சஸ், 80% வந்து பப்ளிக் டொமைனில் இருக்க விஷயங்களை வச்சு உங்களால் சொல்ல முடியும். இப்போ நான் சொல்கிற தியரிக்கு நான் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறது எதுன்னா, முதலமைச்சர் ரஜினியின் பேச்சை ரசித்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய உரையில் அதை தான் கவனத்தில் கொள்ளுவேன் என்று ரஜினிக்கு கொடுத்த வாக்குறுதி. உங்கள் சீனியர்ஸை பற்றி அவர் அப்படி பேசியிருக்கும்போது, இல்லை இல்லை அவங்கெல்லாம் அப்படி கிடையாது, என்னுடைய சீனியர்ஸ் எல்லாமே எனக்கு நிரம்ப ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள், எங்கள் கட்சியோட தூண்கள் அவர்கள், எல்லா கட்சியிலையும் இளைஞர்களும் இருக்கணும், முதிர்ந்தவர்களும் இருக்கணும், அனுபவமும் இருக்கணும், ஃப்ரெஷ் ஹேண்ட்ஸும் இருக்கணும்னு முதலமைச்சர் பேசியிருந்தாருன்னா அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சரியானதாக இருந்திருக்கும். தனிப்பட்ட முறையில் சீனியர்ஸை கூப்பிட்டு எவ்வளோ வேண்டுமானாலும் கடிந்து கொள்ளலாம், சிலரை மாற்றக்கூட செய்யலாம். ஆனால் அந்த மேடையில் சீனியர்ஸை முதலமைச்சர் கைவிட்டு விட்டார் என்று தான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, உதயோட அடுத்த நாள் ஸ்பீச், இது அப்படியே ரஜினியை வழிமொழிகிறார். அப்போ யார் சொல்லி ரஜினி பேசினான்றதுக்கு இதை விட வேற என்ன உங்களுக்கு ஆதாரம் வேணும்? மறந்துடாதீங்க, இதே ரஜினிகாந்த் தான் 4 வருஷத்துக்கு முன்னால் 2020 கொரோனா லாக்டவுனுக்கு 2 மாதம் முன்னால் துக்ளக் ஆண்டு விழாவில் பேசும்போது திமுக காரர்கள் என்றால் கையில் முரசொலி வைத்திருப்பார்கள், ஆனால் துக்ளக் படிக்கிறார்கள் என்றால் அறிவாளிகள் என்ற அர்த்தம்னார். முரசொலியையும் துக்ளக்கையும் கம்பேர் பண்ணி துக்ளக் விழாவில் பேச வேண்டிய அவசியம் ரஜினிகாந்துக்கு என்ன வந்தது? அந்த ரஜினியை கூப்பிட்டு நீங்கள் உங்கள் கட்சி மேடையில் எழுத்தி உங்கள் சீனியர்ஸை அவமரியாதைப்படுத்துறீங்க.
இல்ல, அங்கதான் சார் ஒரு நடிகரை கூப்பிட்டு ஒரு மெசேஜ் சொல்லி சீனியர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ற அளவுக்கா இருக்கு ஒரு கட்சி.
இல்லை
இது அவங்க நீங்க சொல்ற மாதிரியே ஒரு கட்சியுடைய விவகாரம், இது அவங்க பேசிக்கலாம். இது பொதுப்படையா ஒரு நடிகரை கூப்பிட்டு தான் பண்ணணுங்கிற கட்டாயம் என்ன இருக்கு?
இல்லை, நான் உங்களை கேட்குறேன், தானாக வந்து ரஜினி பேசியிருப்பாரா? சரி, தானாக பேசியிருக்காருன்னா அங்கே சீனியர்ஸை காப்பாற்ற வேண்டிய, விட்டு கொடுக்காம இருக்க வேண்டிய சிஎம் அதை ஏன் என்டார்ஸ் பண்ணுறாரு? அடுத்த நாள் நெக்ஸ்ட் சிஎம் இன் வெயிட்டிங், அடுத்த டெபுட்டி சிஎம், அதுக்கு பிறகு சிஎம் உதயநிதி ஸ்டாலின், அவர் ஏன் வந்து இதை அங்கீகரிக்கிறார்? அப்போ இது ரெண்டை வச்சு தானே நீங்கள் முடிவு பண்ண முடியும். உங்கள் கட்சிக்காக இருந்தவங்க சார். சார் துரைமுருகன் மேலே 1000 விமர்சனம் இருக்கட்டும், 86 வயசு இன்னமும் ஏன் வழி விடாமல் இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவருடைய கடந்த காலம் என்ன? அவர் எம்ஜிஆரால் படிக்க வைக்கப்பட்டவர் 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு. எத்தனையோ பேர் எம்ஜிஆர் 13 வருஷம் சிஎம் இருந்து கலைஞர் வனவாசத்தில் இருக்கும்போது திமுக பதவி இல்லாமல் இருக்கும்போது திமுகலேருந்து ஓடினாங்க. கடைசி வரைக்கும் ஒரு திமுக விட்டு போவே இல்லை. எம்ஜிஆர் படிக்க வச்சாரு, வாழ்க்கை கொடுத்தாரு, எல்லாம் பண்ணார். எம்ஜிஆருக்கும் ஜானகியம்மாக்கும் வளர்ப்பு மகன் மாதிரி தான் துரைமுருகன். ஆனால் தன்னுடைய அரசியலாக ஆசானா அவர் கலைஞரை தான் ஏற்றுக்கிட்டாரு. பதவியில் இருந்தாலும் இல்லாட்டியும் 10 வருஷம் எம்ஜிஆர் பவரில் இருக்கும்போது திமுக தொடர் சரிவுகளை சந்திக்கும் பொழுது திமுக விட்டு போகாமல் இருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பிடிப்பு இருக்கணும். அதே மாதிரி வந்து 91ல் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆகி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தப்பையும் அவர் போகல, எமர்ஜென்சியில் போகல, 91ல் மறுபடியும் டிஸ்மிஸ் ஆனப்பையும் போகல. நான் ஒரு பத்திரிகையாளனாக பார்க்கும்போது எனக்கு இது ரொம்ப அசூயையாக இருக்குது. ஒரு பெரிய கட்சி, 75 ஆண்டு கால கட்சி, தன்னுடைய சீனியர்ஸை ஏன் இப்படி நடத்தணும்?
இல்ல, இந்த இடத்துல சார் மின்னம்பலத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கொடுத்த நேர்காணல்ல கூட கலைஞர் அவர்களை பத்தி அவர் பகிர்ந்துக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, கட்சிக்காரர்களை விட்டு கொடுக்க மாட்டார் கலைஞர் அப்படிங்கிற ஒரு பதிவையும் கொடுக்கிறாரு. இன்னொன்னு, சுயமரியாதையோட இருக்கணும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி சுயமரியாதைக்காரனா இருக்கணுங்கிறதையும் அவர் வந்து வலியுறுத்தி இருக்கிறார் கலைஞர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த இடத்துல ஹேண்டில் பண்ற இடத்துல, கையாளக்கூடிய ஒரு இடத்துல ஸ்டாலின் அவர்கள் சரியான முறையில் இதை அணுகலையா? இதை ஒரு நகைச்சுவையாகவே பார்த்து விட்டு போறாரா? இல்ல கலைஞர் அவர்களுக்கு இருக்கிற அந்த அளவுக்கு இவருக்கான பக்குவம் அப்படிங்கிறது மிஸ் ஆயிருக்கா?
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு கிரைசிஸ் டிஎம்கேக்குள்ளே இருக்குது. அதுவும் உதயநிதி வந்த பிறகு ஒரு கிரைசிஸ் இருக்குது. சீனியர்ஸ், சூப்பர் சீனியர்ஸ், 50 வருஷம் மேலே 71லேருந்தும் எலெக்ஷனில் நிற்கிறார் அவர். எத்தனை பொது 10 தேர்தலையோ 12 தேர்தலையோ ஜெயிச்சவர் யாரோ துரைமுருகன். எனக்கு தெரிஞ்சு 10 தேர்தலுக்கு மேலே ஜெயிச்சவர்.
பாலுலும் 86லேருந்து இருக்காங்க. இந்த மற்ற மந்திரிங்கெல்லாம் 30-35 வருஷமாக இருக்காங்க. இவர்கள் தன்னுடைய அரசியலுக்கு தன்னுடைய, அதாவது அடுத்து உதய் தான் டேக் ஓவர் பண்ண போகிறார், எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. Let us be open, வெளிப்படையாக பேசுவோம். எப்பயுமே ஒரு ஜெனரேஷனல் ஷிஃப்ட் வரும்பொழுது தனக்கு தேவையானவர்களைத்தான் அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். அது சகஜமானது தான். ஆனால் டிஎம்கேல அது சாத்தியப்படுவது கடினமாக இருக்குது. Because அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்காங்க. ஆங்கிலத்தில் சொன்னால் தேர் வெல் என்ட்ரன்ஸ்டு. இப்போ கலைஞர்கிட்டேருந்து ஸ்டாலினுக்கு வரும்பொழுது நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும், கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸ் வந்து ஒரு 45 ஆண்டுகள் இருந்தது. ஸோ கலைஞர் மறைஞ்ச பிறகு ஸ்டாலின் டேக் ஓவர் பண்ணும்போது அந்த take over was very smooth. ஏன்னா கூடவே இருந்தார் ஸ்டாலின். ரொம்ப பெரிய அளவில் யாரும் அவர் வந்து சீனியர்ஸை பின்னுக்கு தள்ளலை. கலைஞர் வந்து அவரை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்தார். 76ல் எமர்ஜென்சியில் அடிபட்டு உதப்பட்டு உள்ளே போயிட்டு வெளியில் வந்த பிறகு, இன்ஃபேக்ட் இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய பாலிட்டிஷியன்ஸ்லேயே அவசர நிலை கால கொடுமைகளை அனுபவித்து ஆக்டிவாக பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய 2-3 தலைவர்களில் ஒருவர் தான் நம்முடைய ஸ்டாலின். ஸ்டாலின் ஒருத்தர், நிதிஷ்குமார் ஒருத்தர், பிஜேபியில் வந்து அருண் ஜேட்லிலாம் கூட இறந்து போயிட்டாங்க, ரவிசங்கர் பிரசாத், இந்த மாதிரி ராஜ்நாத் சிங், இந்த மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான். உமர் ஃபாரூக் அப்துல்லா, இந்த மாதிரி மற்ற கட்சி மற்ற ஸ்டேட்லாம் கூட அவ்வளோ பெரிய ஆளுங்க இல்லை. ஸோ ஹார்ட்லி ஒரு 6-7 பேர் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சார், லெஸ் தேன் 10. அதில் ஒருத்தர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எமர்ஜென்சியில் அடி வாங்கி உத வாங்கி கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக அந்த அனுபவம், பழுத்த அனுபவம். கலைஞர் அவர் 89ல் தான் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாரு. அது பிறகு 96ல் பவருக்கு வந்தப்போ மேயர் தான், 2006ல் தான் மந்திரி, 2009ல் தான் டெபுட்டி சிஎம். ஸோ அந்த ப்ராசஸில் அவர் வரும்பொழுது அப்போ எவ்வளோ சீனியர்ஸ் டிஎம்கேல இருந்தாங்க. அத்தனை பேரையுமே கலைஞர் வந்து டைரக்டாக ஓரங்கட்டாமல் மெல்ல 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 தான் கலைஞரை ஸ்டாலினை கொண்டு வந்தார். ஸோ கலைஞரோட மறைவுக்கு பிறகு அந்த டேக் ஓவர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ உதயோட என்ட்ரின்றது ரொம்ப விரைவாக இருக்குது. அவர் 20ல் வராரு, இளைஞர் அணிக்கு வராரு, 21ல் எம்எல்ஏ, 22ல் மந்திரி, இப்போ எந்த நேரமும் அவர் டெப்டி சிஎம் ஆகலாம். 4 ஆண்டுகளில் வந்து இவ்வளவு அதீதமான ஒரு வளர்ச்சின்றது வந்து அது சரி தப்புன்றதுக்குள்ளே கூட நான் போக விரும்பல மேடம். அது உள்ளுக்குள்ளே இருக்க பவர் ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் அவர் விரும்புகிற அந்த மாற்றத்தை சீனியர்ஸை வந்து ஓரங்கட்டிட்டு அவர் விரும்புகிறவர்களை கொண்டு வந்து முக்கியமான இடங்களில் அவர் நியமிக்கணும்னு விரும்புகிறாரு. அந்த ஆசை தப்பு இல்லை, அந்த எண்ணம் தவறு இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு முறை இருக்குது. ரஜினி பேசின 24 ஹவர்ஸில் அந்த ஸ்பீச்சை என்டார்ஸ் பண்ணி அவர் பேசினது சீனியர்ஸ் வந்து வழிவிட்டு வழி நடத்தணுன்றார். இதுதான் மேடம் அவங்க உள்ள இருக்க சிக்கல்.
இப்ப துரைமுருகன் அவர்கள் மட்டும் குறிப்பிடலை, பல சீனியர், ஆனா எல்லா சீனியர்ஸும் அதை நகைச்சுவையா எடுத்துக்கிட்டாங்க.
எல்லாரையும் தான் சொல்றாங்க.
துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிரானந்தும் அதை வந்து ரொம்ப கைத்தட்டி ரசிச்சாரு. அப்ப இது வந்து ஒரு நகைச்சுவையா அந்த சமயத்துல அந்த மூமெண்ட்ல நகைச்சுவையா அது இருந்ததுனால அதற்கான பதிலா ஸ்டாலின் அவர்கள் சொன்னதா?
இல்லை இல்லை நான் அந்த நேரம் இல்லை, நான் என்ன சொன்னேன், அந்த நேரத்தில் அது நகைச்சுவையாக இருந்ததுன்றது கூட வந்து எனக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. They are insulted. Duraimurugan react பண்ணிட்டாரு, மற்றவங்களாம் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கும் ஒரு வருத்தம் இருக்கும். இது வந்து அவங்க கட்சியோட உள் விவகாரம் மேடம். நம்ம வந்து ரொம்ப லெவலுக்கு மேலே பேச முடியாது. என்னுடைய ஒரே பாயிண்ட் என்னன்னா, ஸ்டாலின் கூட handle it much matured manner. Kalaignar இருந்தாருன்னா இதென்ன மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பார். நீங்கள் அந்த இடத்துல உங்கள் சீனியர்ஸை விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் சீனியர்ஸை கம்ப்ளீட்டாக ஓரம் கட்டிட்டு கூட உங்களுக்கு விருப்பப்பட்டவங்களை கொண்டு வாங்க. அது உங்கள் கட்சியோட உள் விவகாரம். பப்ளிக் ஹியூமிலியேஷன் பண்ணாதீங்க. பொது வெளியில் உங்கள் சீனியர்ஸை ஹியூமிலியேட் பண்ணாதீங்க. 1000 சொன்னாலும் ரஜினி பண்ணது பொது வெளியில் ஒரு ஹியூமிலியேட் பண்ணியிருக்காரு. அதை அவங்க இவங்க சொல்லி தான் அவர் ஐ மீன் ஆசீர்வாதத்தோட தான் அவர் பண்ணியிருக்காரு. நீங்கள் கேட்கலாம், மற்றவங்களுக்கு கோவம் வரல இவங்களுக்கு கோவம் வந்திருக்குன்னு. மற்றவங்களுக்கு கோவம் வரலன்னா அது ஒன்றும் அவங்க ரசிக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. உள்ளுக்குள்ள ஒரு நெருடல் இருக்க தான் செய்யும். இது வந்து ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ இது. ஏன்னா இது ரொம்ப புறையோடி போயிருக்குது. அதுவும் மறுபடியும் சொன்னால் உதய் வந்த பிறகு 4 வருஷமா இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்குது. அடுத்த அசம்பிளி எலெக்ஷனுக்குள்ளே இது வெடிச்சு செதற போகுது. இந்த நேரத்தில் அவங்களோட, அதாவது you should not touch the raw நெருவுன்னுவாங்க, மோசமான ஒரு இடத்த போய் இவர் டச் பண்ணியிருக்காரு ரஜினி. ரஜினி அதை பேசியிருக்கவே கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அப்படின்னா அது ரெண்டு பக்கமும் திரும்பும். அப்போ நேற்றைக்கு அவருக்கு பண்ண விமர்சனங்கள் சினிமா துறையில் நீங்கள் யாருன்னு கேட்டதெல்லாம் வந்து எப்படி அது வந்து இதே ஒரு 5-6 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு மேலே கமலோட ஒரு ப்ரெஸ் மீட்டில் நடந்தது. ஒரு ரிப்போர்ட்ரு, அவர் இறந்துட்டார் இப்போ சினிமா ஏரியா பார்த்தவர். கமல் பேசிகிட்டே இருக்கும்போது கமல் கிட்ட நீங்கள் ஏன் என்ன நடிக்கிறீங்கன்னு கேட்டார். அவர் நீங்கள் ஏன் இன்னமும் ரிப்போர்ட்டராக இருக்கீங்கன்னு கேட்டார். அந்த மாதிரி தான் இது. ஒருத்தரோட இருப்பையை நீங்கள் கொஸ்டின் பண்ண முடியாது. வயசு, நான் இவ்வளோ பேசுகிற ரஜினியை ஒன்று கேட்குறேன், வயதை வைத்து பேசுகிறாருன்னா கலைஞர் வந்து கடைசியாக வந்து சிஎம்மாக இருக்கும்போது ஒரு வீல் சேரில் வந்துட்டு வரும்போது 88 வயது கலைஞருக்கு. அந்த கட்டத்தில் வந்து கலைஞரோட அந்த ஏஜை பார்த்துட்டு நீங்கள் ஏன் ஓய்வு பெறலன்னு கேட்கக்கூடிய தைரியம் ரஜினிக்கு இருந்ததா? துரைமுருகனோட 2 வயசு கூட இருந்தார் கலைஞர். கடைசியாக அவர் சிஎம்மாக இருந்து பதவி எலெக்ஷனில் தோற்று பதவி இழக்கும் பொழுது அந்த நேரத்தில் இதே அவரோட மாசத்துல ஒரு கூட்டத்தில் அல்லது 2 மாசத்துக்கு ஒரு கூட்டத்தில் ரஜினி பேசுவார். அப்போ கேட்க வேண்டியதானே, நீங்கள் வந்து புதியவர்களுக்கு வழிவிடுங்க, ஓல்டு பாய்ஸ்னு யார கலைஞரை பார்த்து கேட்க வேண்டியதானே? உங்களால் கேட்க முடியாதுல்ல, கேட்க வேண்டிய வேலையும் உங்கள் வேலை கிடையாது.
சார், இன்னொரு ஒரு பார்வையும் வைக்கலாமா? அதாவது தலைமை சொல்லி பேசினாரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படிங்கிறத தாண்டி வேற எங்கேருந்தோ இந்த விஷயத்தை ரஜினிகாந்த் பேசி ஒரு கல்லை எரிஞ்சிருக்கிறாரு திமுகவுக்குள்ள அப்படிங்கிற பார்வையும் இருக்கலாமா?
இல்லை, அது ரொம்ப இல்லை, அது சிறுபிள்ளைத்தனமானது, மன்னிக்கணும், அதற்கு வாய்ப்பே இல்லை. துரைமுருகன் வந்து ரஜினிகாந்தை பற்றி அவர் பேசுனதுன்றதெல்லாம் வந்து தரக்குறைவானவே, அது ஏற்புடையதல்ல, அது அன்ஃபார்ச்சுனேட். மறந்துடாதீங்க, நீங்கள் சீனியர்ஸ் எல்லாம் இப்படி டீல் பண்ணீங்கன்னா அது பூமராங்காவும் உங்கள் கட்சிக்கே நல்லதில்லை. நீங்கள் அப்படி எல்லா நேரத்துலையும் எல்லா சீனியர்ஸும் தூக்கி பே ஆஃப் பெங்காலில் போட்டுடலாமா? கலைஞர் கேட்டார்ல ஒரு தடவை, ஸ்டாலின் குடும்ப அரசியல் குடும்பம் என்ன ஸ்டாலினை பெட்ரோல் எடுத்து கொளுத்திடலாமான்னு கேட்டார். ஸோ ரஜினியோட இந்த ஸ்பீச்சும் துரைமுருகனோட ரியாக்ஷன் ஒரு விதத்தில் நல்லது தான். டிஎம்கேக்குள்ளே இருக்க கிரைசிஸை வந்து அது வந்து ஒரு விதத்தில் கீறி விட்டால் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாக போகும். சரி, துரைமுருகன் இந்த லெவலுக்கு போகிறத நான் இன்பநிதி கீழே வேலை செய்வேன்னு சொல்லியிருக்க கூடாது. That's a shame on you. அது ஒரு வெட்கக்கேடான பேச்சு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.